அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன் உம்மு குல்சூம் பின்தி உக்பத ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னஹா சமிஅத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு லைஸல் கஸாபு அல்லதி யுஸ்லிஹு பைனன் நாசி ஃபயன்மி ஹைரா அவ் யகூலு ஹைரா. ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேற்கூறப்பட்ட அந்த பொன்மொழியின் மூலமாக சில விஷயங்களை நாம் அறிய முடிகின்றது. அதாவது, மனிதன் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் பொய் சொல்லக்கூடாது. அது பொய் என்பது ஒரு மனிதனின் பக்கம் அழிவைத்தான் தரும் அப்படிங்கிறத சில வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிந்திருந்தோம். சில தருணங்களில் மார்க்கம் அந்த பொய்யினுடைய விஷயத்தில் அனுமதித்து இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், சில தருணங்களில் அவ்வாறு பொய் சொல்வதை மார்க்கம் அனுமதித்திருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நமக்கு கற்றுத் தருவாங்க. உம்மு குல்சூம் பின்தி உக்பா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, தான் கேட்டதாக சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க, லைசல் கஸாபு, அதாவது பொய்யன் அல்ல, அல்லது யுஸ்லிஹு பைனன் நாசி ஃபயன்மி ஹைரா அவ் யகூலு ஹைரா, அதாவது இரண்டு தரப்பினர்களுக்கு மத்தியில் பரஸ்பரம் பிணங்கி இருக்கக்கூடிய, சண்டையிட்டு கொண்டிருக்கக்கூடிய இரண்டு தரப்பினர்களுக்கு இடையே நல்லதை புனைந்து அந்த நல்ல விஷயங்களை சொல்லி மக்களிடையே சமாதானத்தை ஏற்படுத்துபவன் பொய்யன் அல்ல என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸரத் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, மக்களுக்கு மத்தியில ஒரு சண்டை நடந்து கொண்டிருக்குதுன்னா அதுல சில பொய்களை சொல்லி அவங்களுக்கு மத்தியில சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி பொய் சொல்வதற்கு மார்க்கம் என்ன செய்கின்றது, அனுமதிக்கின்றது. ஏன்னா அவங்களுக்கு மத்தியில சண்டை வந்துவிடக்கூடாது, சமாதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தருணத்துல சில சமயங்களில் அனுமதிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இந்த மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, அதனுடைய விளக்கங்களை பற்றி என்னென்ன விஷயத்துல பொய் சொல்ல அனுமதி அளித்திருக்கின்றது மார்க்கம் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, இதை உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. நசை என்ற நூலில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூற நான் கேட்டுள்ளேன், மக்கள் மூன்று விதமான சந்தர்ப்பங்களில் பொய் பேச நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதித்துள்ளார்கள் அப்படிங்கிறத ஹஸரத் உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இவ்வாறு சொல்றாங்க. அவைகளில் ஒன்று, போரில் என்ன செய்யலாம், பொய் சொல்லலாம். அதாவது போர்ல ஒருத்தர் நம்மளை கொல்ல போறான் அப்படிங்கிற ஒரு தெரிஞ்சு நாம் என்ன செய்யலாம், பொய்யான விஷயத்துல அவனை விட்டும் தப்பிப்பதற்கு நாம் என்ன செய்யலாம், பொய் சொல்வதற்கு மார்க்கம் அனுமதித்திருக்கின்றது. ரெண்டாவது விஷயம், பிணங்கிய மக்களிடையே சமரசம் ஏற்படுத்த பொய் சொல்லலாம். ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டு மக்களுக்கு மத்தியில் இருக்கிறாங்க, அவங்கள சமாதானப்படுத்துவதற்கு அந்த சமரசத்தை ஏற்படுத்த பொய் சொல்லலாம். மூன்று, கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் பொய் பேசலாம் என்று சலுகை வழங்கிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத ஹசரத் உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இவ்வாறு சொல்லியிருக்கிறாங்க. கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு சண்டை சச்சரவாக இருக்குது, அதை நாம் ஊதி ஊதி பெருசாக்காம அவங்களுக்கு மத்தியில் சமாதானப்படுத்துவதற்காக வேண்டி, கணவன் மனைவி புரிந்து நல்ல முறையில் வாழ்வதற்காக வேண்டி நாம் என்ன செய்யலாம், ஒரு பொய்யான விஷயத்தை சொல்லி அவங்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டுறாங்க. அந்த அடிப்படையில் உயிர் தப்பிக்க பொய் சொல்லலாம் என்கின்ற ஒரு அடிப்படையில் ஒரு உதாரணத்திற்கு சொல்லப்படுகின்ற ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். நம் உம்மத்தின் முதல் ஷஹீதுகளான யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மற்றும் அவர்களின் மனைவியான அன்னை சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஆகிய இருவரையும் காபிர்கள் என்ன செஞ்சாங்க, கொடூரமான முறையில் கொலை செய்தார்கள் என்பதை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், எல்லாருமே அறிந்திருக்கிறோம். யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எப்படியெல்லாம் கொன்னாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், எல்லாருமே அறிஞ்சிருக்கிறோம். இவர்களின் மகன் அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலை செய்ய தயாரான பொழுது, அவர்களை கொலை செய்ய தயாரான பொழுது இவ்வாறு கேட்கப்பட்டுச்சான். அதாவது அந்த காஃபிர்கள் என்ன செஞ்சாங்க, அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து இவ்வாறு கேட்டாங்க, அம்மாரே, இஸ்லாமிய மார்க்கத்தையும் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அறிமுகப்படுத்திய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இகழ்ந்து திட்ட வேண்டும். நீங்க அவங்களை என்ன செய்யணும், இகழ்ந்து திட்ட வேண்டும், எங்கள் தெய்வங்களை புகழ வேண்டும். அவ்வாறு நீர் செய்தால் உம்மை கொலை செய்யாமல் நாங்கள் என்ன செய்வோம், விட்டு விடுகின்றோம் என்பதாக அந்த காஃபிர்கள் என்ன செஞ்சாங்க, அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல இவ்வாறு சொன்னாங்க. அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவ்வாறு கூறி என்ன செஞ்சாங்க, தப்பித்து கொண்டார்கள். இருந்தாலும் அவங்களுடைய மனசுல ஒரு விதமான பயம், இப்படியெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தையும் அதை கொண்டு வந்த மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் திட்டிவிட்டோமே என்று நினைத்து அவங்க பயந்தவர்களாக நாம தப்பு செஞ்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நேரத்தில் தான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், கீழ்காணக்கூடிய வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி வச்சான். அவர்களுக்கு ஆறுதல் கூறும் முகமாக, அவர்களை ஆறுதல் படுத்தும் முகமாக அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இப்படி ஒரு ஆயத்தை இறக்கி வச்சான். மன் கஃபர பில்லாஹி மின் பஅதி ஈமானிஹி இல்லா மன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமானி வலாக்கிம் மன் ஷரஹ பில் குஃப்ரி சத்ரன் ஃபஅலைஹிம் கலபும் மினல்லாஹி வலஹும் அஸாபுன் அலீம் அப்படிங்கிற வசனத்தை, அதாவது 16வது அத்தியாயமாகிய 106வது வசனத்தை அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இவ்வாறு இறக்கி வச்சு, அதாவது நிர்பந்தத்தின் அடிப்படையில் இவ்வாறு நிராகரித்தால் அவர் மீது யாதொரு குற்றமும் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஆறுதல் படுத்தும் முகமாக இந்த வசனத்தை இறக்கி வச்சான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்குற அன்பானவர்களை. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, மார்க்கம் அனுமதித்த சில தருணங்களில் நாம் பொய் பேசுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு நன்மைக்காக வேண்டி, அதாவது கணவன் மனைவிக்கு மத்தியில ஒரு பரஸ்பரம் ஏற்படணும், மக்களுக்கு மத்தியில ஒரு பரஸ்பரம் ஏற்படணும், ஒரு நல்லிணக்கம் ஏற்படணும். அதே போன்று எதிரிகளால் தாக்கப்படக்கூடிய ஒரு நேரத்தில் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாவின் அளவில் பொய் சொல்லி அவர்களை விட்டும் தப்பிப்பதற்குண்டான ஒரு சந்தர்ப்பத்தையும் நமக்கு அந்த நேரத்தில் பொய் சொல்வதை நமக்கு மார்க்கம் அனுமதித்துள்ளது அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது, இறைமறை வசனத்தின் மூலமாக அறிய முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீயோர்களை விட்டும் நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளத்தால் ஈமானில் உறுதி கொண்டவர்களாக, கல்பால் நாம் எல்லா நிலையிலும் அல்லாஹுக்கு வழிபட்டவர்களாக, முழுமையான இந்த உலகத்தில் பாதுகாப்பு பெற்றவர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.